தூங்க போகிற நேரத்தில் நம்மளோட வீடியோ அடுத்த ஒரு இருபது நிமிஷம் நான் கிரிக்கெட் பேச போகிறேன். எனக்கு உங்களோட டைமை கொஞ்சம் ஒதுக்குறீங்களா ப்ளீஸ்? ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், மும்பை இந்தியன்ஸ் பழைய மும்பை இந்தியன்ஸாக அவங்க ஒரு மாதிரி ஓஜி கடப்பாறை டீம் நாங்கள் தாண்டா அப்படின்னு இப்போ ஒரு மாதிரி வேறு மாதிரி ஒரு கம்பேக் கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஐந்தாவது விக்ட்ரி ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஆர்சிபி நாங்கள் புதிய ஆர்சிபின்னு ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதி அவங்க ஒரு பக்கம் மேலே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு டீமும் இன்றைக்கி வின் பண்ணியிருக்கிறாங்கிறது ஒரு பக்கம். பட் டெல்லி கேபிட்டல்ஸில் ஒரு அக்ஷர் பட்டேலுக்காக டெல்லி கேபிட்டல்ஸ்க்காக ஒரு வருத்தத்தை படுறேன். பட் இந்த பக்கம் லக்னோ சூப்பர் ஜெயின் ரிஷப் பண்ட் என்ன சொல்கிறது, விமர்சனங்களை வச்சு அவங்கள ரொம்ப காயப்படுத்தி எனக்கு அதில் விருப்பம் கிடையாது. பட் ஆனால் அவங்கள பற்றியும் கொஞ்சம் பேசவும் போகிறோம். இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மளை கிரிக்கானந்தாஸ் கிரிக்கெட் ஷோவில் ப்ரிவியூவில் நம்ம கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா டெக்கத்தில் ஆனும் கிரிக்கானந்தாவும் சேர்ந்து பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி முதல் போட்டியான Mumbai Indians versus Lucknow Super Giant மேட்ச்சில் நான் கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா, யார் player of the match award வாங்குவாங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தேன். ஸோ அந்த கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருந்தது அட் வேந்தன் நிலா. அவர் மும்பை இந்தியன்ஸ் ஜெயிப்பாங்க, Will Jacks player of the match award வாங்கிடுவார் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ வேந்தன் நிலா நீங்கள் தான் வின்னர். அடுத்ததாக நைட்டு நடந்து முடிஞ்ச டெல்லி கேபிட்டல்ஸ் வர்சஸ் ஆர்சிபி மேட்சோட நான் கேட்டிருந்த கேள்வியில் என்னென்னா, யார் ஜெயிப்பாங்க, இந்த மேட்ச்சில் யார் அதிக ரன்கள் அடிப்பாங்கன்னு கேட்டிருந்த கேள்விக்கு வந்து Keerthana V eight five three seven அப்படிங்கிறவங்க வந்து ஆர்சிபி ஜெயிப்பாங்க, Krunal Pandya அதிக ரன் அடிப்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தார். ஒருத்தர் Krunal Pandya player of the match award வாங்குவாங்கன்னு தெ சொல்லியிருந்தாங்க. பட் நான் கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, யார் அதிக ரன் அடிப்பாங்க அப்படின்னு. ஸோ கீர்த்தனா அதை சொல்லியிருந்தாங்க கீர்த்தனா அதை சொல்லியிருந்தாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் வின்னர்ஸ். ஸோ வேந்தன் கீர்த்தனா, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கிரிக்கானந்தா அப்படிங்கிற என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு வந்து ஸோ டிஎம் பண்ணுங்கள்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் மும்பையில் நடந்து முடிஞ்ச Mumbai Indians versus Lucknow Super Giant மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ. இந்த பக்கம் டெல்லியில் நடந்து முடிஞ்ச டெல்லி கேபிட்டல்ஸ் வர்சஸ் ஆர்சிபி மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் எல்எஸ்ஜி மேட்சோட ரிவ்யூ முதல்ல பார்த்துடலாம். பால்டன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா? வீடியோ பாருங்க. என்ன வேற மாதிரி விளையாண்டுட்டு இருக்கீங்க போலியே. ஆறாவது கப்பு லோடிங்கா? ஆ அதாவது சந்தேகமே இல்லை கிரிக்கானந்தா ஆறாவது கப்பு தான் அப்படின்றீங்களா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். சரி, ஓகே. இன்னைய நாள் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் எனக்கு இந்த டாஸ் பிச்சு எனக்கு பெருசாக வித்தியாசங்கள்லாம் எனக்கு தெரில. எனக்கு அவ்வளோலாம் பிச்சு விளையாண்ட மாதிரியோ டாஸ் விளையாண்ட மாதிரியோ எனக்கு அதெல்லாமே எனக்கு தெரியல. அதை நான் ஷுவராக நான் சொல்லுவேன், ஓகேங்களா? பட் இந்த மேட்ச்சில் எடுத்துட்டோம்னா பண்ட்டு தான் டாஸை வின் பண்ணார். பண்ட்டு டாஸை வின் பண்ணி சேஸுக்கு போன முடிவு எல்லாமே சரிதான். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் இன்றைக்கி ஒட்டுமொத்தமாகவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்களோட பவுலிங்கையும் டெஸ்ட்ராய்ட் பண்ணிட்டாங்க. அதாவது எல்எஸ்ஜியோட பவுலிங்கும் டெஸ்ட்ராய்ட் பண்ணியாச்சு, இந்த பக்கம் பேட்டிங்லேயும் டெஸ்ட்ராய்ட் பண்ணியாச்சு. பட் பவுலிங்லேயாவது ஓரளவு சான்ஸ் இருந்த மாதிரி தெரிஞ்சது. ஆனால் எங்கேயுமே எங்கேயுமே வந்து அந்த மொமெண்டமை வந்து எல்எஸ்ஜி பக்கம் விட்டு கொடுக்குற மாதிரி இவங்க தெரில. இப்போ லாஸ்ட்லேருந்து நான் வரேன் பேட்டிங்கில் நமன்தீரும் இந்த பக்கம் போர்ஷும் அடித்த அவங்க அவங்க அந்த இருபது இருபது ரன் அடிச்சிருப்பாங்க, இருபத்தஞ்சு ரன் இருபது ரன் அடிச்சிருப்பாங்க. அடிச்ச அந்த மூணு ஃபோர் ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அப்படின்னா, ஸோ இந்த இந்த ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரன்னே வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே எல்எஸ்ஜி வந்து எடுக்க விடாமல் இருந்திருந்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் என்ன சொல்கிறதுனா ஒரு சைக்கலாஜிக்கலாக சேஸ் பண்ணுற ஸ்கோர் இவங்களுக்கு டார்கெட் இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். பட் நமன்தீர் இந்த பக்கம் போஷ் ரெண்டு பேரும் அடிச்சாங்களா ஒரு பக்கம், பட் மேலே திலக் வர்மாவோட விக்கெட் விழுந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஸ்கை சும்மா இல்லையே, கை ஸ்கையோட கையும் சும்மா இல்லையே, ஆடிட்டு தானே இருந்தார். ஹர்திக் பாண்டியோட விக்கெட் விழுந்துச்சு, ஆனால் அங்கேயும் அதுக்கப்புறம் ஏதோ குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியலையே. மேலே ரோஹித் சர்மாவோட விக்கெட் விழுந்துச்சு, பட் ரயன் ரிக்கல்டன் அடிச்சுக்கிட்டு தானே இருந்தார். அப்புறம் will Jacks வந்து செட்டில் ஆகி அதுக்கப்புறம் அவரும் அடிக்க தானே செஞ்சார். ஸோ அதான் சொல்கிறாங்க, ஒரு விக்கெட் போனாலும் அதோட பாதிப்பு எங்கேயும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க மும்பை இந்தியன்ஸ். எங்கேயுமே எல்எஸ்ஜியோட கை ஓங்க விடாமல் பார்த்துக்கிட்டாங்க மும்பை இந்தியன்ஸ் பேட்டிங். பவுலிங் சுத்தமாக வேற, அது ஒரு வேற கதை. பட் நான் திரும்ப அந்த பேட்டிங்கை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி பேசுகிறேன். என்ன பண்ணாங்க உங்களுக்கு பாருங்களேன். லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ஸ்ட்ரென்த் என்னன்னா அவங்கள ஸ்பின்னர்ஸ். அப்புறம் மொதல் பத்து ஓவர் விக்கெட் எடுக்க மாட்டாங்க, பட் கடைசி பத்து ஓவரில் ஏழு ஓவர் அவங்களுக்கு விக்கெட் வந்துடும். ஆனால் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து திக்வேஷை ரொம்ப இயர்லியாக யூஸ் பண்ண கொண்டு வந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. பிஷ்ணோய் கொஞ்சம் இயர்லியாக கொண்டு வந்த மாதிரி எனக்கு எனக்கு பர்டிகுலராக எனக்கு தோணுச்சு ரிஷப் பண்டோட கேப்டன்ஸில். ஆனால் ரைன் ரிக்கல்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீப்பு ஸ்லாக் ஸ்வீப்புன்னு நீ மடக்கி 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 இந்த லெஃப்ட் ஹேண்டர் வந்து ஒரு மாதிரி அடித்து காலி பண்ணி அவர் ஒரு ஃபிஃப்டி அடிச்சுட்டு போனார். பட் will Jacks ஒரு செட்டில்ட் ஆகிட்டு will Jacks அதுக்கப்புறம் மிடில் ஓவர்ஸில் வரவங்கள ஸோ அங்கே ஸ்பின்னர்ஸ் அடிச்சுட்டு இருந்தார். அப்புறம் உங்களுக்கு தெரியும் சூரியகுமார் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பின்னர்ஸ் சூரியகுமார் யாதவ் ஸ்வீப் நல்லா ஆடுறவர், கேப்பில் அடித்தார், ஸ்லாக் ஸ்வீப்பை அடித்தார், ஃபாஸ்ட் பவுலர் மயங்க் யாதவையும் அவர் அவர் அடித்தார், ஆவேஷ் கானையும் அடிக்கிறதுக்கு யோசிக்கல. ஸோ இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பின்னர்ஸை அந்த பத்து ஓவரில் மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்த நமன்தீர், போஷ் இவங்க எல்லாருமே சேர்ந்து அடித்தாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்எஸ்ஜியோட ஸ்ட்ரென்த்தே வந்து அவங்களோட ஸ்பின்னர்ஸ். பட் அவங்களோட ஸ்பின்னர்ஸே இன்னைக்கு அடி வாங்கினாங்க. But Avesh Khan middle over death over அது பிரச்சனை தான், அது பிரச்சனை தான். விக்கெட் எடுத்தாரு, எடுக்காம இல்லை, விக்கெட் எடுத்தாரு. ஆனால் அவர் ஒருத்தர் மட்டும் போட்டால் சரியா போட்டால அவருமே கொஞ்சம் ரன்னர் நிறைய லீக் தான் பண்ணாரு. அவர் ரன்னர் லீக் பண்ணாம விக்கெட் எடு இல்லை இல்லை அவர் ரன்னர் லீக் பண்ணாரு, மற்றவங்க ரன்னு மட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, விக்கெட் எடுக்காம இருந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசால்ட்டா ஒரு இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது அப்படி ஸ்கோர் போடுற மாதிரி தான் வந்து மேட்ச் அவங்க ஆடிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு அப்படிங்கிற ஸ்கோர் வச்சாங்க. ஸோ இப்போ நீங்கள் மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு ஒரு பாக்ஸை நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். இல்லை இங்கே இல்லை வேணாம், நம்ம அப்படியே அடுத்து பவுலிங் பற்றி பேசுவோம். பவுலிங் பற்றி பேசும்போது இரநூத்தி பதினஞ்சு ரன்னு மார்கரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் லெக் சைட் போட்டார். பவர் பிளேல ஒரே ஒரு ஃபீல்டர் லெக் சைடில் அங்கே கேட்சு கரெக்டாக ஃபீல்டர் நிப்பாட்டி வச்சு பும்ரா எடு எடுக்க வச்சார் பிரேக் த்ரூவா. அதுக்கப்புறம் நிக்கோலஸ் புரான் உள்ளே வந்தார். நிக்கோலஸ் புரான் உள்ளே வந்து தீபக் சஹர் ஒரு தீபக் சஹர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைட் ஆஃப் பால் போட்டார். அப்படியே கல்லிக்கு மேலே சிக்ஸு. திரும்ப அதே போல் அவுட் சைட் ஆஃப் பால் போட்டார். ட்ரெண்ட் போல்ட் நின்றுட்டு தான் இருந்தார். ட்ரெண்ட் போல்ட் வந்து இந்த பவுண்டரி லைனுக்கு முன்னாடி வந்துட்டார், அதனால சிக்ஸாக போயிடுச்சு. திரும்ப லெக் சைடு, அதாவது அப்புறம் லாஸ்ட் பால் மாதிரி புல் போட்டார், ஷார்ட் பால் போட்டார், ஒரு புல்லு சிக்ஸு, மூணு சிக்ஸ் அடிச்சார். மூணு சிக்ஸ் அடிச்சோடனே எங்கேயுமே ஹர்திக் பாண்டியா யோசிக்காம பவர் பிளேயில் பவர் பிளே நடந்துக்கிட்டு இருக்கு, ரன்னு நல்லா போயிட்டு இருக்கு. Will ஜாக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணார். Will ஜாக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே லாங் ஆஃப்லேருந்து ஒரு பதினெட்டு மீட்ரு சூரியகுமார் யாதவ் வந்து கரெக்டாக டைவ் அடித்து ஒரு கேட்ச் ஒன்று பிடிச்சாரு. Long off long off long off T twenty World Cup ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபைனல் ஞாபகம் இருக்கா? நிக் சூரியகுமார் யாதவ் பிடிச்ச கேட்ச். அதே மாதிரி சூரியகுமார் யாதவ் அந்த கேட்சை பிடிப்பார். ஸோ அந்த இடத்துல will Jacks, Nicholas Pooran, சரி நிக்லஸ் புரான் இடத்துல லக்னோ சூப்பர் ஜெயண்ட் தோத்துருவாங்க. அந்த ஓவரில் will Jacks வந்து ரிஷப் பண்ட் எடுக்கிறாரு. ரிஷப் பண்ட் சோஃபார் அந்த ஐபிஎல்ல புவர், அதனால பின்னாடி வராரு, ஆர்டர் மாதிரி வராரு. அப்புறம் அவரோட பொசிஷன்லையும் நீங்கள் வந்தார். அவர் ஒரு மாதிரி ரிவர்ஸ் ஸ்கூப் ஆட ட்ரை பண்ணார். கரண் சர்மா நின்னாரு, காலி. அந்த ரெண்டு விக்கெட்டு ப்ளஸ் மேலே ஓ மார்கிரமும் அவுட்டு. ஸோ இப்போ மூணு விக்கெட்டு பவர் பிளேயில் விழுந்துச்சு. இந்த அதாவது பவர் பிளேயே இவங்க தோத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க மீண்டு வரணும்னா பெரிய ரன்ஸ் அடிக்கணும். பட் ஆயுஷ் பதோனி எப்படின்னா முப்பது பால்ல ஐம்பது ரன் அடிக்கக்கூடிய பிளேயர் தான். அவர் ஒரு மாதிரி ஃபா குயிக்காக ஆடுறவர் கிடையாது. அப்புறம் மில்லரையும் மேலே இறக்கி விட்டாங்க. அப்புறம் மார்ஷுக்கு ஸ்லோ பால் போட்டு எடுத்து விட்டாங்க. பட் ஆனால் இடையில கரண் சர்மா ஒரு இருபது ரன் ஓவர் ஒன்று போச்சு, ஹர்திக் பாண்டியோட பத்து ரன் ஓவர் ஒன்று போச்சு. இதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ட்ரெண்ட் போல்ட்டை உள்ளே கொண்டு வந்தாங்களா? ட்ரெண்ட் போல்ட் இடையில ஒன்று பதினோராவது ஓவர் ஒன்று கொண்டு வந்தார். அதுவும் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகிறது. இத்தனைக்கு மில்லருக்கு வந்து ஸ்கை வந்து ஒரு கேட்சை வேற ஒன்று விட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பும்ரா அவரோட பும்ராவும் கரெக்டாக லெக் சைடில் ஒரு ஃபீல்டர் பாட்டி வச்சு எடுத்தார். அதுக்கப்புறம் ஒரு ஸ்லோ ரன் போட்டார் சமாது, ஆல்மோஸ்ட் ஸ்லோ ரன் யாக்கர் போல்டு. அப்புறம் ஆவேஷ் கானு அவரையும் போல்டு எடுத்தார், காலி. ட்ரெண்ட் போல்ட்டு அவரோட ஸ்லோ ரன்லாம் அந்த இடத்துல நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. கடைசியாக காலி பண்ணார். ஐம்பது ரன் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு ரன் கிட்டத்தட்ட வித்தியாசத்தில் வின் பண்ணுறாங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் இந்த பாருங்க விக்ட்ரி எவ்வளோ பெரிய ஒரு விக்ட்ரி இங்கே பாருங்க. சி சி நீங்கள் மும்பை இந்தியன்ஸ் பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல்ல ரோஹித் சர்மா அடிக்கலன்னு இருந்துச்சு. ரோஹித் சர்மா அடிச்சு player of the match award ரெண்டு வாங்கிட்டாரு. அப்புறம் ரைன் ரிக்கல்டன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபிஃப்டி ஒன்று அடிச்சிருக்காரு. ஆல்ரெடி அவர்கிட்ட ஒரு முப்பது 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 வந்துகிட்டு இருக்கு. அவருடைய இந்த டிரைவும் புல்லுகளும் ஸ்லாட் ஸ்வீப்பு ஸ்வீப்புன்னு சொல்லிட்டு இப்போ ஸ்பின் ஃபாஸ்ட் பவுலிங் நல்லாவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஊர்வலத்தில் பண்ணது எல்லாத்தையும் இப்போ பண்ணுறாரு. Ryan Rickelton, Rohit tick, Will Jacks ரெண்டு player of the match award வாங்கிட்டாரு. அவர்கிட்ட ஒரு முப்பது ரன் வருது. அவர் ஒரு மாதிரி நல்லா ஆடுறாரு. பட் அவர் ஒன் டவுன் கொடுத்துட்டு இங்கே திலக் வர்மாவை நம்பர் ஃபோரில் ஃபைவ்ல ஒரு இறக்கி விடுறதுங்கிறது திலக் வர்மாவை கொஞ்சம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் ஆனால் கிளியராக சொல்லியிருப்பாங்க, இதுதான் ஒரு ரோல், நீ இப்படி தான் ஆடணும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் will Jacks அவர் ஒரு பக்கம் பாக்ஸை டிக் பண்ணுறாரு. சூரியகுமார் யாதவ் இப்போ ஆரஞ்சு கேப் ஹோல்டராகவும் இருந்தார். இப்போ ஆரஞ்சு கேப் Virat Kohli போயிருக்குது. அந்த அளவுக்கு ஒரு இப்போ ஒரு பர்ஃபார்மன்ஸ் சூரியகுமார் யாதவ்லேருந்து கன்சிஸ்டண்டாக கிடைச்சிக்கிட்டு இருக்கு. திலக் வர்மா வந்துடுவார், கவலை கிடையாது. ஹர்திக் பாண்டியா கிட்ட இருந்து பேட்டிங் தேவைப்படலை கொஞ்சம் மேட்சா, ஆனாலும் அந்த சீசனில் அவர் ஆடியும் காமிச்சிட்டாரு. இப்போ ஹர்திக் பாண்டியா பொறுத்த வரைக்கும் பவுலிங்கில் தேவையே இல்லை பாஸு பாஸு நீங்கள் கேப்டன்சி மட்டும் நல்லா பண்ணுங்க பாஸ், வேறு எதுவும் பண்ணாதீங்கிற மாதிரி இப்போ டீம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கிறது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் கீழே நீங்கள் பவுலிங்கில் ட்ரெண்ட் பவுல்ட் இப்போ நியூ பால் என்ன டெட் பாலில் ட்ரெண்ட் போல்ட் இப்போ new ball and death overs அந்த ஓல்டு பால்ல ஸ்லோ ரன்ஸ் நல்லா நெயில் பண்ணுறாரு, யார்க்கர் நல்லா போடுறாரு ஒரு விஷயம் கவனிக்க முடியுது. தீபக் சார் நியூ பால் எனக்கு பிரச்சனை கிடையாது, நீங்கள் நிக்கல தான் நிக்லஸ் புரான் அவர் சிக்ஸ் அடிச்சாருன்னு சொல்லியிருந்தாலும் ஆனால் ட்ரெண்ட் போல்ட் ஒரு பக்கம் உள்ள நின்னதுனால இந்த கேட்ச் மிஸ் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால நான் தீபக் சார் நியூ பால் ஒரு மாதிரி டீசெண்டாக போட்டுட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. இது போக வந்து பார்த்தீங்கன்னா சாண்டா ஆல்ரெடி டெல்லி அகே டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு அகேன்ஸ்டாக கருண் நாயரோட விக்கெட் எடுத்தது கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இப்போ இத்தனை விக்கெட்டும் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா அவர் விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு, டெட்லியாகவும் போட ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிறது இப்போ வேன்கடையிலேருந்து கிடைச்ச நல்ல செய்தி. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஸ்பின்னர்ஸ் யார் வந்தாலும் இப்போ கரண் சர்மா வந்தாலும் அவரோட கான்ட்ரிபியூஷனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ will Jackson bowling நல்லா போட்டுட்டு இருக்காரு. ஸோ த்ரூ அவுட்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா பாக்ஸையும் டிக் பண்ணிட்டாங்க. ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்கள கடப்பார பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, டாமினன்ட் விக்டரியை பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் பால்டன்ஸ் ஆனால் ஆறாவது கப்பு லோடிங்க, திரும்ப கேட்குற ஆறாவது கப்பு லோடிங்க. ஏன் அந்த ஆறாவது கப்பு லோடிங்கிறத நான் இப்போ கேட்குறேன்னா, ஜெயிக்கிறது எல்லாமே அப்படி ஒரு விக்டரி ப்ளஸ் கன்சிஸ்டண்ட்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தென் ஒன்ஸ் அந்த மொமெண்டம் கிடைச்சா எப்படி நாங்கள் மேலே வருவோங்கிறதையும் காமிச்சிட்டு இருக்கிறாங்க பால்டன்ஸ் பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் நிக்லஸ் புரான் எடுத்துட்டாங்க, பிளான் பண்ணி எல்லாரையும் செட் பண்ணி செட் பண்ணி செட் பண்ணி எடுத்தாங்க. ஸோ செம்மையான எக்ஸிக்யூஷன்ஸ் இன்றைக்கி மும்பை இந்தியன்ஸ் கிட்டேருந்து பேட்டிங் பவுலிங்லேருந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் எனக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கேயாவது நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறுன்னு மட்டும் வந்துருந்துன்னு வைங்களேன், மும்பை இந்தியன்ஸ் கொஞ்சம் நான் சொல்லுவேன் அந்த ஆறாவது கப்பு லோடிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துருக்க வேணாம்னு சொல்லுவேன் நான். அதாவது நூற்றி எண்பது அடிச்சும் ஜெயிச்சிருந்தாலும் நான் தான் சொல்லுவேன் அல்ல இல்லை ஆறாவது கப்பு லோடிங்லாம் இல்லை இல்லை வச்சு போனேன். ஆனால் இந்த பக்கத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பக்கம் நான் சொல்லுவேன் மும்பை இந்தியன்ஸ் சிக்ஸ்த்து கப்பை லோ நோக்கி ரொம்ப ஸ்பீடாக இல்லாமல் அப்படியே அழகாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும். இந்த அப்ரோச் அண்ட் இந்த கேம் அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் இருந்துச்சுன்னா எந்த ஒரு டீமையும் மும்பை இந்தியன்ஸ் பீட் பண்ணிடுவாங்க, இல்லை சந்தேகமே கிடையாது. எல்எஸ்ஜியோட ஸ்பின்னர்ஸை ஓட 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 விட்டு இன்னைக்கு அடிச்சாங்கன்னா அதுவும் ஒருத்தவங்க இல்லை, வந்தவங்க எல்லாரும் அடிச்சாங்க, வந்தவங்க எல்லாரும் சிக்ஸ் அடிச்சாங்க. திக்வேஷ் தான் அவங்களோட கீ அடிச்சாங்க. இது போக பிஷ்னோய் அடிச்சாங்க, ஊடுருவினாங்க, ஒன்றும் இல்லாமல் பண்ணாங்க. சரி, இந்த பக்கம் நம்ம வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வர்சஸ் ஆர்சிபி மேட்சோட ரிவ்யூக்குள்ள போகும்பொழுது சரி இந்த மேட்ச்சில் Krunal Pandya வோட இன்னிங்ஸ் மட்டும் எனக்கு என்னமோ வேற ஒரு பிச்சில் ஆன மாதிரி எனக்கு எனக்கு தோணுச்சு. பட் இந்த மேட்ச்சில் வந்து டாஸ் கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப முக்கியம்னு தோணுச்சு. பட் ரஜத் படிதார் சொன்னது வந்து பிச்சை அவர் ரீட் பண்ணது எனக்கு என்னமோ டவுட்டாக இருந்தது. பட் அக்சர் பட்டேல் வந்து அவர் ஒரு மாதிரி சரியாக சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ பிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரையாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் டெல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட்டாக இருக்கும். பட் இந்த மேட்ச் வந்து இந்த அதாவது இந்த பிச்சு வந்து அப்படி இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அப்படிங்கிற மாதிரி பிச் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தாங்க. பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு நூற்றி எழுபது நூற்றி எண்பது வச்சாலே ஒரு பெரிய ஸ்கோரு, கண்டிப்பாக ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அந்த நூற்றி எண்பது நூற்றி எழுபது வச்சாலே ஜெயிக்கலாம் அப்படின்னு தான் நான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஆர்சிபியோட கேப்டன் ரஜத் படிதார் பிச்சு தப்பாக ரீட் பண்ணி ஆனால் டாஸை வின் பண்ணி நாங்கள் சேசிங்க்கு போகிறோம்னு சொன்னார். பட் இதில் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸோட செகண்ட் இன்னிங்ஸ் போக போக ஸ்லோவாக ஸ்லோவாகுமான்னு பார்க்கும்போது ரெண்டு இன்னிங்ஸும் ஒரே மாதிரி தான். ஃபேஃபும் இங்கே திணறினாரு. ஆனால் கேஎல் ராகுல் இங்கே ஆங்கர் இன்னிங்ஸ் ஆனார்ல, பட் அதே போல் அவர் ஆங்கர் இன்னிங்ஸ் அங்கே கோலி ஆனார். பட் Krunal Pandya ஆன இன்னிங்ஸ் இங்கே யாரும் ஆடவும் முடியல. இன்னைக்கு ஆர்சிபியோட டாக்டிக்ஸ்லாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அபிஷேக் பொரேல் கிளாஸாக ஆடுவார், ஆட ஆரம்பித்தார், அவரோட விக்கெட் கிடச்சிது. ஜோஷ் ஹேசல்வுட் வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் ஃபாஃப் டு பிளஸஸ் ஒரு மாதிரி தடு தடுமாறிட்டே இருந்தார், தடுமாறிட்டே இருந்தார். அதுக்கு கருண் நாயரோட விக்கெட்டும் அவங்களுக்கு அழகாக கிடச்சிச்சு, எடுத்தாங்க. கருண் நாயர் ஒரு மாதிரி நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாரு இந்த இந்த டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு இதுக்கு முன்னாடி எம்ஐ கிட்ட. பட் ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே ம மடிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ கருண் நாயர், அபிஷேக் பரேல் நல்ல ஸ்டார்ட் டிசிக்கு கிடச்சி ரொம்ப நாள் ஆகுது, இந்த வருஷம் சுத்தமாக கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஃப் டு பிளஸஸ் ஒரு மாதிரி கொஞ்சம் ரன் எடுக்க கஷ்டப்பட்டுட்டே இருந்தார், செட்டில் ஆகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தார். பிரேக்குக்கு அப்புறம் கரெக்டாக Krunal Pandya உள்ள என்ட்ரியாக அவரோட விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோல் ஹேசல்வுட் வந்து கரெக்டாக அக்சர் பட்டேலோட விக்கெட் எடுத்தார். கேஎல் ராகுலோட விக்கெட்டை புவனேஸ்வர் குமார் எடுத்தார். அப்புறம் அதே புவனேஸ்வர் குமார் போல்டு ஆக்கினார் அஷ் அசுதோஷ் சர்மாவை. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு, அது ரொம்ப கம்மியான ஸ்கோர். கடைசியாக ஸ்டப்ஸ் அடிக்கலாம் அந்த ஸ்கோர் கூட வந்திருக்காது. பட் ஸ்டப்ஸ் கடைசியாக போட்டு புரட்டி எடுத்துட்டாரு. இந்த பிச்சை வந்து நூற்றி எண்பது நூற்றி எண்பது நூற்றி எண்பத்தஞ்சுங்கிறது வந்து டிஃபெண்டபிள் இல்லை, கண்டிப்பாக ஜெயிக்கலாம், கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கக்கூடிய ஒரு ஸ்கோர் தான். பட் இதில் இதில் அக்ஷர் பட்டேல் அடிக்காததும் அதுக்கப்புறம் அசுதோஷ் சர்மா அடிக்காததும் அவங்களுக்கு நல்ல ஸ்டார்ட் கிடைக்காததும் தான் தோல்விக்கு காரணம்னு நான் சொல்லுவேன். அப்புறம் பவுலிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்கோரை ஃபைட் பண்ணலாம், ஆனால் விக்கெட்ஸ் வந்து ரெகுலர் இன்டர்வல்லையாவது விழணும். ஒரு இடத்துல வந்து Krunal Pandya Virat Kohli தடுத்து அப்படியே நங்கூரம் போட்டு நிப்பாட்டிட்டாங்க. பட் அக்ஷர் பட்டேல் அக்ரெசிவாக அவர் அக்ரெசிவாக செயல்பட்டு இருக்காரு. கையில் பால் எடுத்தார், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டதுக்கப்புறம் அப்படியே வரும்போது பெத்தலோட விக்கெட் கிடச்சிது. தேவ்தத் படிக்கல் போல்ட் ஆனார். அப்புறம் உடனே ரஜத் பட்டிதார் ரன் அவுட் ஆனார். என்னடா பிச்சு ட்ரையாக இருக்குது, ஒரு மாதிரி ஸ்லோவாக வேறு இருக்குது, கொஞ்சம் ஆடுறது கஷ்டம் போல் அப்படின்னு நினைக்கும் போது மூணு விக்கெட் போயிடுச்சு. இன்னும் விப்ராஜ் இருக்கார், குல்தீப் யாதவ் இருக்காருன்னு நினைக்கும் போது இந்த பக்கத்தில் கேஎல் ராகுல் அண்ட் Virat Kohli ரன்னிங் பிட்வீன் விக்கெட்டில் ஒரு பக்கம் ஓடி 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 ரெண்டு ரன் ரெண்டு ரன் ரெண்டு ரன் சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் துஷ்மந்த் சமீரா என்ட்ரி ஆன உடனே ஒரு சிக்ஸ் ஒன்று விட்டார் ஃபைன் லெக்கில் பொழிச்சுன்னு ஒரு சிக்ஸு. Krunal Pandya லைட்டாக கேம், ஆனால் ஆக்சலரேட் பண்ணி தான் ஆகணும். ஓவருக்கு நீங்கள் ஏழு எட்டு ரன்னு ஏழு எட்டு ரன்னு அது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணையா கோலியால் அது பண்ணிட முடியும், பண்ணிடலாம். ஆனால் ஒரு பக்கம் ரெக்யூர் ரன் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே எட்டு எடுக்கும்போது கரண்ட் ரன் ரேட், அங்கே ரெக்யூர் ரன் ரேட் வந்து பதினொன்று இருக்கணும். அதாவது அந்த கேம் நம்ம ஏழா எட்டா ஓவர்லேயே நம்ம ஒரு ஒன்பதாம் ஓவர்லேயே ஆக்சலரேட் அழுத்துறோம்னா கஷ்டம். பட் ஒரு ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஒரு என்ன சொல்றது இருபது ரன் பாலுக்கு ரன்னுக்கு இருபது ரன் கேப்பில் வச்சுக்கிட்டு பன்னெண்டாவது ஓவரில் ஆக்சலரேட் அழுத்தணும். பட் இந்த இடத்துல Krunal Pandya அவர் முன்னாடியே போனார். ஃபைன் லெக்கில் ஒரு சிக்ஸ் ரன் அடிச்சார் Krunal Pandya. அப்புறம் முகேஷ் குமாரே சிக்ஸ் ரன் அடிச்சாரு, குல்தீப் யாதவ் அடிச்சாரு, குல்தீப் யாதவும் சிக்ஸ் ரன் அடிச்சாரு. அக்ஷர் பட்டேலையும் ஃபோர் ஒன் அடிச்சு ஃபிஃப்டியை கம் கம்ப்ளீட் பண்ணாரு. ஸோ இவர் துஷ்மந்த் சமீரா, முகேஷ், குல்தீப் யாதவ் அடிச்சதுமே இந்த கேம் மாறிடுச்சு. இருபத்தி ஏழு பால்ல இருபத்தஞ்சு ரன்னாக இருந்தவர் அடுத்து ஒரு ஐம்பது ரன் ஒரு இருபது பால்ல அவர் அடிச்சு முடிச்சிட்டார். இப்போ அந்த இடத்துல மட்டும் அவர் ஆக்சலரேட் அழுத்தல அப்படின்னா கண்டிப்பாக கோலிக்கு ஒரு ப்ரெஷர் விழுந்திருக்கும், கோலி அடிக்க போயிருந்திருப்பாரு. பட் Krunal Pandya அவர் ஒரு பக்கம் பாதி எடுத்துட்டு போனார். இன்னொரு பக்கம் விராட் கோலியும் கொஞ்சம் லைட்டாக அடிக்கவும் ஆரம்பிச்சார். கேப்பை பார்த்து ஃப்ரண்ட் லெக்லாம் ஓப்பன் பண்ணி ஒரு மாதிரி கேஎல் ராகுல் நகரெல்லாம் இல்லை, அப்படியே நின்றுக்கிட்டே அப்படி குனிஞ்சி அடிக்கிறது அப்படி அடிக்கிறதுலாம் அடிக்கிறது போது விராட் கோலி வழக்கமாக ஃபுட் ஒர்க் நல்லா கொடுப்பார்ல, நல்லா ஃபுட் ஒர்க் கொடுத்து அவர் ஆடினாரு. பட் ஆனால் அந்த பார்ட்னர்ஷிப் சி இந்த மாதிரியான ஸ்கோரை நீங்கள் வந்து இந்த மாதிரியான பிச்சில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா ஒன்று கண்டிப்பாக ஐம்பது ரன்னு ஒருத்தர் ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக ரெண்டு ரெண்டாவது வேணும். ஆங்கர் இன்னிங்ஸ் ஒருத்தர் முரட்டுத்தனமான ஆங்கர் இன்னிங்ஸ் ஒன்று ஆடணும். என்ன சொல்கிறாங்க, அக்சர் பட்டேல ஸ்டார்ட் பண்ணி அக்சர் பட்டேல் அந்த ரெண்டு விக்கெட் கிடைச்சதுக்கப்புறமா குல்தீப் யாதவ் விக்கெட்லெஸ்ஸாக அனுப்புனாங்க. அதுவும் ஒரு சிக்ஸ் ஒன்று அடித்தார், எக்ஸ்ட்ரா கவருக்கு மேலே ஒன்று குல்தீப் யாதவ் குல்தீப் யாதவ் அடித்தார் Krunal Pandya பா அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார்க்கு கொஞ்சம் ரன்னை லீக் பண்ணார். முகேஷ் குமாருக்கு யார்க்கர் நீங்கள் விழவே இல்லை, அடிச்சு அவரையும் அடித்து பொழந்தார். கடைசியாக ஒன்று இருந்துச்சு, Virat Kohli அவுட் ஆகும்போது பதிமூணு பாலுக்கு பதினெட்டு சம்திங் இருந்துச்சு. அவர் அவுட் ஆனாரா? அப்போ பன்னெண்டு பாலுக்கு பதினெட்டாக இருந்துச்சு. இப்போ அடுத்து வர பேட்டர்ஸ் அடுத்து வர பேட்டர்ஸ் கொஞ்சம் சொதப்பிட்டாங்கனாலும் கஷ்டம் கஷ்டம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேம் டைட்டாக கூட ஆகலாம். வர வந்தோடனே டிம் டேவிட் வந்தோடனே ஃபோர் சிக்ஸ் ஒன்று அடித்தோடனே மேட்ச் அப்படியே ஒரு மாதிரி ஆர்சிபி பக்கம் வந்துச்சு. பட் சோஃபார் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஐபிஎல்ல வந்து Krunal Pandyaவை ஆக்ஷனில் எடுக்கும்போது எல்லாரும் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. பட் நான் சொல்ல எங்கே பாருங்க, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. பட் Krunal Pandya வந்து ஒரு நல்ல ஒரு பிக்கு, அவர் வந்து அவரோட பவுலிங்கில் அவரோட கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். பட் இன்னைக்கு ஒரு ஃபேஃபோட விக்கெட் எடுத்தது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் அவர் அந்த ஒரு எழுபது ரன் கிட்டத்தட்ட ஒன்று அடித்தார், ஒரு பார்ட்னர்ஷிப் ஒன்று போட்டார் பாருங்க. அதெல்லாமே சார் அவர் ஒரு அவர் வந்து ஒரு எம்விபின்னு அவர் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, மும்பை இந்தியன்ஸுக்கு அகேன்ஸ்டா லாஸ்ட் ஓவர் போடுவார், ப்ளஸ் அந்த மிடில் ஓவர்ஸில் அவர் இந்த சுயேஷ் சர்மாவும் போடுவார் பாருங்க. ஐயோ, ஒரு மாதிரி பேட்டர்ஸ்களுக்கு ஃபுட் ஒர்க்கே வராது, திணற விடுவார். ஸோ அந்த மிடில் ஓவரில் ஒன்று பண்ணுவார், அங்கே தான் எல்லாரும் ஆக்சிலேட்டர் எடுத்துன்னு நினைப்பாங்க. பட் ஆனால் அவர் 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 வர அந்த மிடில் ஓவரில் ரன்னே போகாது, ரொம்ப சூப்பராக கண்டெயின் பண்ணி கொடுப்பாரு. இன்றைக்கி பேட்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. மும்பை இந்தியன்ஸ்க்கு இதை பண்ணுவார், ஃபுல்லாக பவுலிங் நல்லா போட்டுருவார், ஒரு ரெண்டு மூணு மேட்ச் பேட்டிங்கில் நல்லா பண்ணி கொடுப்பாரு. இன்றைக்கி அதே மாதிரி Krunal Pandya ஒன்று பண்ணார். ஸோ இந்த சீசனோட எம்விபியாக அவர் வந்து பார்க்குற ஒரு மாதிரி வேல்யூபிள் பிளேயராக அவரை நான் வந்து பார்க்குற Krunal Pandya ஒரு மேட்ச் மேட்ச் ரெண்டு விக்கெட்டு, ஒரு மாதிரி எக்கனாமிக்கலாக இருக்கிறாரு. ப்ளஸ் இப்போ பேட்டிங் வேறு பண்ணியிருக்கிறாரு. அன்றைக்கி மும்பை இந்தியன்ஸுக்கு அகேன்ஸ்டாக லாஸ்ட் ஓவர் வேறு வின் பண்ணி கொடுத்தாரு. மிடில் ஓவர் சொல்லும்போது அந்த டெத் ஓவர், கடைசி ஓவர், அதையும் நான் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். அதுக்கப்புறம் பஞ்சாப் கிங்ஸ்க்கு அகேன்ஸ்டாகவும் நல்லாவும் போட்டு மேட்சை திருப்பி கொடுத்தாரு. ஸோ அது மேட்சை திருப்புறது, மொமெண்டம் சேஞ்ச் பண்ணுறது பேட்டிங் பவுலிங் மூலமாக Krunal Pandya Krunal Pandya தான். பட் கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அவரை தான் மிஸ் பண்ணுவாங்க, கிளியராக தெரியும். அப்புறம் இன்னொரு விஷயம் பவுலிங்கில் வந்து அகைன் சொல்கிறேன், Josh Hazlewood and Bhuvneshwar Kumar Bhuvneshwar Kumar death over அந்த நைன்டீன் ஓவரில் ஸ்டப்ஸோட விக்கெட் எடுத்தார். ஆ ஆமாம், புவனே புவனேஸ்வர் குமார் புவனேஸ்வர் குமாரோட அந்த ஓவர் கடைசியாக கடைசியாக புவனேஸ்வர் குமார் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, போன மேட்ச்சில் இருபத்தி ரெண்டு ரன் என்னமோ கொடுப்பார். பட் ஆனால் அகைன் அவரோட கம்பேக். அப்புறம் ஜோஷ் ஹேசல்வுட் வந்து அப்புறம் ஜோஷ் ஹேசல்வுட் வந்து ஒரு அக்சர் பட்டேலோட விக்கெட் ஒன்று எடுத்தது எல்லாமே மாதிரி மேஜிக். இந்த இடத்துல எனக்கு விக்கெட் வேணும், நான் உன்னை இந்த இடத்துல கொண்டு வரேன், எனக்கு விக்கெட் எடுத்துக்கொடு. ஸோ அதை ஜோஷ் ஹேசல்வுட் அதை பண்ணுறாரு. ப்ளஸ் சுயேஷ் சர்மா அவங்கள பவுலர்ஸ், அப்புறம் புவனேஸ்வர் குமார், சுயேஷ் சர்மா, Krunal Pandya, இது போக வந்து பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார், ஆ ரஜத் படிதார் நல்லா பேட்டிங் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ரஜத் படிதார் இன்னைக்கு அடிக்க வேண்டிய கேம், இன்னைக்கு பிச்சு ட்ரையாக இருக்குது, ஸ்பின்னர்ஸ் ஊடுருவும் போது இவர் தான் அடிக்கணும். ஆனால் ரஜத் படிதார் இன்னைக்கு ரன் அவுட் ஆனாரா?
யஷ் தயால் எனக்கு தெரிஞ்ச ஒரு சரி நல்லா போட்டு ரொம்ப நாள் ஆகுது, ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாரு, அதையும் சொல்லிட்டேன். ஸோ RCB சைட்லேருந்து டிக் பண்ணணும்னா Krunal Pandya கிட்டேருந்து நான் சொல்லிட்டே இருந்தேன், அந்த லோவர் மிடில் ஆர்டர் கிட்டேருந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு பேட்டிங்கில் ஒரு கான்ட்ரிபியூஷன் சொல்லிட்டு கிடைக்காம இருந்து, பட் இப்போ Krunal Pandya கிட்ட கொடுத்துட்டார். ஸோ இதுதான் தேவைப்படுது என்னை பொறுத்த வரைக்கும். பட் Krunal Pandya திடீர்னு ஃபைனலில் கூட நல்லா ஆடுவார், அப்படி ஒருத்தவர் தான் Krunal Pandya. பட் இங்கே bowling Josh Hazlewood, Bhuvneshwar Kumar, Suyash Sharma, Krunal Pandya tick பண்ணியாச்சு. யஷ் தயால் மட்டும் ஓகே, கொஞ்சம் ஒரு மாதிரி ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கிறாரு. பேட்டிங்கில் as Virat Kohli, chasing Virat Kohli, இந்த பிச்சில் எப்படி சேஸ் பண்ணுங்கிறது அவருக்கு தெரியும். அண்ட் காத்தாரா செலப்ரேஷனா அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் இன்றைக்கி அவரோட ஊரான டெல்லியில் இன்றைக்கி டெல்லி கேபிட்டலை பழி வாங்கினது ஒரு பக்கம் அப்படின்னா, கேப்டன்சி ரஜத் படிதார் நல்லா பண்ணுறாரு. பட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பேட்டிங் ரஜத் படிதார் கிட்டேருந்து இல்லை, யஷ் தயால் கிட்டேருந்து பவுலிங் பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் நல்ல ஸ்டார்ட், சால்ட் இல்லை, உடம்பு சரியில்லை, பெத்தில் கொண்டு வந்தாங்க, பெட்டில் பெத்தில் வந்து ஸ்டார்ட் கொடுக்கல. பட் ஃபர்ஸ்ட் மேட்ச் தானே, ஓகே விடுங்க. பட் RCB பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை ஒரு மாதிரி நல்ல ஒரு விக்டரியாக பார்க்கலாம். டிசி மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டீமை பீட் பண்ணியிருக்காங்க போது நல்ல விஷயம், அவங்க ஹோமில் வின் பண்ணியிருக்காங்கிறது சூப்பரான விஷயம். அப்புறம் நான் அங்கே டிசியை பற்றி பேசும்போது அக்ஷரே சொல்லிட்டாரு, ஆமாம் நாங்கள் ரன்னு கம்மியாக அடிச்சிட்டோம், இருபது ரன் ஷார்ட்லாம் இல்லை, ஒரு முப்பது நாற்பது ரன் ஷார்ட்டாக தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். அஷுதோஷோட இருபது ரன்னு, அக்ஷர் பட்டேலோட ஒரு இருபது ரன்னு, அது மிஸ் ஆகுதா நான் பார்ப்பேன். நான் அக்ஷர் பட்டேல் எப்பவுமே ஒரு முப்பது ரன் அடிச்சிருவார், அஷுதோஷ் சர்மா ஒரு இருபது ரன் எப்பவுமே அடிச்சிருவார். பட் அது இங்கே மிஸ் ஆகுதுன்னு எனக்கு தோணுது. பேட்டிங்கில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணியிருக்கலாம், அதுதான். பவுலர்ஸ்ல கொஞ்சம் ஸ்கோர் டார்கெட் கொடுத்துருக்கலாம், அதுதான். ஆனால் பவுலர்ஸ்ல முகேஷ் குமார் போட்ட பவுலிங்லாம் இந்த ஸ்கோர் பத்தாது பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு, இன்னும் தேவைப்படுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? பட் இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் RCB டாப்பாக இருக்கிறாங்க பதினாலு பாயிண்டோட. இப்போ RCB பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே, எல்எஸ்ஜி, எஸ்ஆர்ஹெச் கூட ஆட போகிறாங்க. நாலு டீமும் பிளே ஆஃப் வாய்ப்பை ஆல்மோஸ்ட் இழந்த ஒரு டீம்கள் தான். எல்எஸ்ஜிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் RCB பொறுத்த வரைக்கும். பட் RCB ஃபேன்ஸ் இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்க்குறீங்க? பட் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க இப்போவே பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படி ஒரு அடியை வந்து டிசி சின்னசுவாமியில் கொடுத்துட்டு போனாங்க. பட் ஆனால் இப்போது நல்ல ஒரு விக்ட்ரி, நல் அடியெல்லாம் இல்லை, நல்ல ஒரு விக்ட்ரி, RCBயோட விக்ட்ரி சூப்பரான விக்ட்ரி பெற்று இருக்கிறாங்க. இந்த பக்கம் மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க டேபிளில் மூணாவது பொசிஷனில் இருக்கிறாங்க. இன்னைக்கு காலைல ரெண்டாவது பொசிஷனில் இருந்தாங்க. ஆனால் RCB மேலே போயிட்டாங்கங்கிறதுனால இப்போ இப்போ வந்து கீழே வந்துட்டாங்க மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட் கம்ப்ளீட்டாக அடி வாங்கிட்டாங்க இன்றைக்கி. அது இதெல்லாம் எதுவும் சொல்கிறதுக்குலாம் கிடையாது, கம்ப்ளீட்டாக அடி வாங்கிட்டாங்க. இப்போ டேபிளில் ஆறாவது பொசிஷன் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் டிசி நாலாவது பொசிஷன் போயிட்டாங்க. டிசிக்கு முதல்ல நல்ல ஸ்டார்ட் கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் டிப் முழுக்க முழுக்க டிசி பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்டார்ட் கிடைக்க மாட்டுது, அது பெரிய பிரச்சனை. அப்புறம் ஸ்டார்க்கு ஒரு வேளை அடி வாங்குறாருன்னா கீழே ஸ்பின்னர்ஸ் நல்லா பண்ணியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாமே இருக்குது டிசியை பொறுத்த வரைக்கும். நட்டு எப்போ வருவாருன்னு தெரியல, வெறும் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் மட்டும் தான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது. அவர் கண்டிப்பாக தேவைப்படுற டெத் ஓவர்ஸில் இவங்களுக்கு ஒரு ஸ்டார்க்கு மேலே அந்த ப்ரெஷர் போய் விழுது டெத் ஓவர்ஸில், வேறு யாரும் அதை எடுத்துக்க மாட்றாங்க. ஓகேங்களா? அப்புறம் கடைசியாக Hardik Pandya பற்றி பேசி முடிச்சுக்கிறேன். Hardik Pandya எடுத்துக்கிட்டிங்கன்னா, Hardik Pandya மட்டும் இல்லை, உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு டைம் ஒன்று இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எல்லாமே தப்பாகவே நடக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுலேருந்து நீங்கள் என்ன பண்ணாலும் தப்பாக தாங்க இருக்கும். ஸோ அப்போது சிம்பிளான ஒரு விஷயந்தான், கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெளிலேருந்து நிறைய விஷயம் பேசுவாங்க, போவாங்க, வரும், இதெல்லாம் இருக்கும். பட் ஒன்றே ஒன்று தான் செய்யுங்க, அமைதியாக இருந்துட்டு உங்களுக்கான டைம் வரும். அப்போது நீங்கள் பண்ணுற எல்லா விஷயமும் சரியாக இருக்கும், சரியாக முடியும். எல்லாரும் சொன்னவங்க எல்லாரும் உங்களை வந்து பாராட்டுவாங்க. இப்போ ஹர்திக் பாண்டியாவுக்கு தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஹர்திக் பாண்டியா பண்ணுறதெல்லாம் சரியாக போயிட்டுருக்கு. அவரோட பிளேயிங் லெவல் செலெக்ஷன்ஸ், ஸோ நல்ல காம்பினேஷன் ஒன்று. அதுக்கப்புறம் பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா டீமோட ரிசல்ட்ஸ் அண்ட் அவுட்புட்ஸ் இதுவும் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹர்திக் பாண்டியாவுக்கு இப்போ எல்லாமே நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அவர் அந்த காலத்தை கடந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இது எல்லாருக்கும் வரும், எல்லாரும் அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஈவன் நான் கூட அதை ஃபேஸ் பண்ணுவேன். பட் இப்போ ஹர்திக் பாண்டியா விஷயத்தில் இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் ஃபைனலில் யாருங்க என்னங்க, ஜிடி ஒரு பக்கம், ஆர்சிபி, எம்ஐ, இந்த மூணு டீம் வேறு மாதிரி ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸ் எதிர்பார்த்தோம், பட் பஞ்சாப் கிங்ஸ் கிட்ட லூப் ஹோல் இருக்குது, டிசிடி லூப் ஹோல் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முழு வீடியோ பார்த்துட்டேன் அப்படின்னா ஆர்சிபி ஃபேனாக இருந்தால் ஆர்சிபி ஃபினிஷ்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மும்பை இந்தியன்ஸ் ஃபேனாக இருந்தீங்கன்னா எம்ஐ ஃபினிஷ்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மும்பை இந்தியன்ஸ், பழைய மும்பை இந்தியன்ஸ், கடப்பாறை மும்பை இந்தியன்ஸ் மேலே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் நியூ ஆர்சிபி அவங்களும் மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோஃபார் இது டோர்னமெண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸுக்கு சந்தோஷம், ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு சந்தோஷம். தென் வீடியோ நிறைவடைகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?